இன்றைய தினம் பாண்டியன் ஸ்டோர் சீரியலை வந்து பார்த்தீங்கன்னா கதிர் பழனியோட கடையில் வந்து நிற்கிறத பார்த்த குமார் துரைக்கு இங்கே என்ன வேலை என்று கேட்கிறார். அதற்கு பழனி என்ற மருமகன் கடைக்கு வாரதில் என்ன பிரச்சனைன்னு சொல்லி கேட்கிறார். அதனை அடுத்து குமார் கதிரோட பிரச்சனை பண்ணுகிறார். அதை சுகன்யா போனில் வந்து வீடியோ எடுக்கிறார். பிறகு கதிர் பழனியை பார்த்து உங்களுக்காக அமைதியாக போறேன்னு சொல்கிறார். அதனை அடுத்து பழனி கதிர்கிட்ட மன்னிப்பு கேட்கிறார். பிறகு சுகன்யா நடந்தது எல்லாத்தையுமே ராஜிக்கு சொல்லிட்டு எடுத்த வீடியோவையும் அனுப்புகிறார். அதை பார்த்த ராஜி குமார் கிட்ட போய் எதுக்காக கதிர் மேலே கை வச்சனி என்று கேட்கிறார். பிறகு ராஜி குமார் செய்ததை வந்து வீட்டில் வந்து இருக்கிற எல்லாருக்குமே சொல்கிறார். அதனை தொடர்ந்து ராஜி குமாரை பார்த்து நீ திருந்திட்ட அப்படின்னு சொல்லி சொன்னதெல்லாம் பொய்யா என்று கேட்கிறார். அதை பார்த்த பாட்டி இந்த இரண்டு குடும்பமும் எப்பவும் ஒன்றா சேராது என்று சொல்லி அழுகிறார். பிறகு கோமதி கதிரை பார்த்து இனிமேல் பழனியை பார்க்க கடைக்கு போகாதுன்னு சொல்கிறார். அதை கேட்டு எல்லாருமே ஷோக் ஆகுறாங்க. அதனை அடுத்து ராஜி கதிர்கிட்ட தன்னை மீனா அக்கா வீட்டை கூட்டி கொண்டு போக சொல்கிறார். பிறகு மீனா வீட்டை போன ராஜி என்னை மன்னிச்சிடுங்கன்னு சொல்கிறார். மேலும் ராஜி மனசுல எதுவும் வச்சிக்காதீங்க என்று சொல்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.